இனியபாரதியால் கடத்தி செல்லப்பட்டோர் புதைக்கப்பட்டனர் என சந்தேகிக்கப்படும் தம்பிலுவில் மயானத்தை தோண்டும் பணிகள் நடத்தப்பட்டுள்ளன. இனியபாரதி தலைமையிலே கடத்தப்பட்டு காணாமல் போன 18 வயது மாணவன் பார்த்தீபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகித் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்திலே புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த மயானத்தை நேற்று வியாழக்கிழமை அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதவான் முன்னிலையிலே இடம்பெற்றுள்ளது. TMVP கட்சியைச் சேர்ந்த கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான இனியபாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையிலே குறித்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தது. இதில் கைது செய்த இனிய பாரதியிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் வெலிகந்த தீவுச்சேனை வதை முகாமில் இருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சபாபதி என்பவரும் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து அவரது முன்னாள் சாரதி செந்தூரன், அவரது சகாவான சந்திவெளியைச் சேர்ந்த சசீந்திரன் தவசீலன் மற்றும் சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன் மற்றும் சபாபதி ஆகிய இனிய பாரதியின் சகாக்கள் 4 பேரும் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்தீபன் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், 2010 ஜனவரி 26ஆம் தேதி ஊடகவியலாளர் பிரகித் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு தம்பிலுவில் இந்து மயானத்தில் புதைக்கப்பட்டனர் என்று விசாரணையிலே தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து CID-யினர் கைது செய்யப்பட்டவர்களை தம்பிலுவில் இந்து மயானத்துக்கு கடந்த 2 தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடங்களையும் அடையாளப்படுத்தின. இதற்கு அமைய அங்கு மயானத்தையும் தோண்டும் நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இவ்வாறு JCB இயந்திரம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பல இடங்கள் தோண்டப்பட்ட பின்னர் மாலை குறித்த செயற்பாடுகளும் நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டன.